தன்மான தமிழனுக்கு ஒரு காலம் காத்திருக்கு, என்னால வெற்றி மாலை போட்டு போட்டு போட்டு.
பொங்கலோ பொங்கல். இது சாதி பொங்கல் அல்ல, மத பொங்கல் அல்ல, பெருமை மிக்க தமிழினத்தின் பெருமை மிக்க பொங்கல். பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
சாதி மதம் பார்க்க மாட்டோம் நாங்க தானுங்க, சாதி மதம் பார்க்க மாட்டோம் நாங்க தானுங்க. நாம் தமிழரா இணைந்து நிற்போம் நீங்களும் வாங்க, நாம் தமிழரா இணைந்து நிற்போம் நீங்களும் வாங்க. காடு வளம் கனிம வளம் ரொம்ப முக்கியம், காடு வளம் கனிம வளம் ரொம்ப முக்கியம். இயற்கை எழில் காக்கவே நாங்க நிற்கிறோம், இயற்கை எழில் காக்கவே நாங்க நிற்கிறோம்.
இரண்டாவது முறையாக களத்தில் இறங்கிவிட்டார்கள். மூன்று இரண்டு ஒன்று. ஆஹா ஆஹா, இது வல்லவா போட்டி. ஆஹா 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 ஆஹா, அருமை அருமை அருமை. இரண்டு ஒன்று. ஆஹா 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 ஆஹா, இது வல்லவா போட்டி, இது வல்லவா போட்டி. ஆஹா, சிங்கம் சிங்கம் வென்று விட்டார். ஆஹா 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 ஆஹா, இரண்டாவது முறையாக வெற்றி. ஆஹா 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 ஆ, இது வல்லவா, இது வல்லவா. ஆ, சம ஆஹா, சமமாக இருக்கிறது. இருவரும் சம சமமாக இருக்கின்றார்கள். ஆஹா, இரு அணி வீரர்களும்.
ஒன். உற்சாகப்படுத்துங்க. இழுங்க இழுங்க இழுங்க. அடிங்கய்யா, புலவங்க நீங்களும் அடிங்க, உற்சாகப்படுத்துங்க. ஏய், போது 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 போது. Three two one. கரகோஷம் எழுப்பி அவங்க உற்சாகப்படுத்துங்க.
ஏய் ஏன் நல்லா உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க, கை கரகோஷம் எழுப்புங்க, உற்சாகப்படுத்துங்க.
என்ன சப்புன்னு போயிருச்சு.
மூன்று இரண்டு ஒன்று. ஆஹா, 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 ஆஹா. வெற்றி வெற்றி. Two one. ஆஹா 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 ஆஹா. ஆ, இது வல்லவா, இது வல்லவா. ஆ, சமச்சே. ஆ, சமமாக இருக்கின்றது. இருவரும் சம சமமாக இருக்கின்றார்கள். ஆஹா, இரு அணி வீரர்களும். ஆஹா, வெற்றி வெற்றி.
தம்பி அந்த ஃபர்ஸ்ட் ஸ்பீக்கர் தம்பி கால் உள்ளவங்க. Three two one. ஏய் தம்பி வச்சுக்கடா, நில்லுங்கடா. Three two one. அடுத்து அடுத்த ரவுண்டு நில்லுங்க தம்பி. Two one.
Three two one. தேர்ந்தெடுத்துக்கங்க. Two one. ஏ நல்லா உற்சாகப்படுத்துங்க. அடுத்து தயாராக. Three two one. Two one. உற்சாகப்படுத்துங்க. கை கரகோஷம் எழுப்புங்க. உற்சாகப்படுத்துங்க. உற்சாகப்படுத்துங்க. இழுங்க இழுங்க இழுங்க. அடிங்க புலவை, நீங்களும் அடிங்க, உற்சாகப்படுத்துங்க. ஏய் போது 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 போது. இரண்டு முறை ஒரே போது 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 போது. நீங்க அந்த பக்கம் போங்க, அவங்க இந்த பக்கம் போங்க. இருங்க, கொஞ்சம் பின்னாடி வாங்க. இடைவேளை விட்டு நில்லுங்க. சரியா? கொஞ்சம் தள்ளி வைங்க. அந்த கொஞ்சம் கொஞ்சம் பிறகு தள்ளி நில்லு. இன்னும் கொஞ்சம் தள்ளி வைங்க. இருங்க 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 இருங்க. அந்த பக்கம் அந்த பக்கம் அந்த பக்கம் கொஞ்சம் தள்ளி நில்லுங்க. கோடு. ஆ three two one. ஆ அப்படி இதுதான் கடுமையான போட்டி. Mahalakshmi, Melinda, Guruvasan, Hardik. Paper pencil கொடுங்க. குருவசன், மெலிண்டா கொடுத்துட்டீங்களா? பென்சில் ஷார்ப்னர் முடிஞ்சதா?
குழந்தைகளா, இந்த ஷார்ப்னர் பக்கத்துல உங்க யாராவது கேட்டா கொடுங்க. ஷார்ப்னர் லப்பர் கொடுங்க, எரேசர். சரிங்களா? ஐயா, பெரியவங்களுக்கும் அந்த
அப்போனா என் பையன்.